தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து சந்தையில குட்டி சேல் ஆயிடுச்சா?
ஆமாண்ணா, சேல் ஆயிடுச்சுண்ணா.
இது என்ன கடாயா பறவையா?
இது கெடாயிண்ணா.
கிடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொன்னேன், ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா.
ஆ, ரெண்டு நானூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அண்ணா எங்க இருந்து வர்றீங்க? நம்பியூர். ஆஹ் இதுக்கு முன்னாடி இந்த தம்பியோட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட். சரி ஓகே, குட்டி நல்லபடியா வளர்த்துங்க, குட்டி நல்லா க்ரோத் ஆகும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியில இருந்து வர்ற முனியப்பன் அவர்களோட வீடியோ தான் பார்க்க போறோம். பால் குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வாரமாவே ரெண்டு மாசமாவே வீடியோ எதுவும் இறக்கல. ஆஹ் சில சில பிரச்சனைகள், அதனால வந்து இனிமேல் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ இறக்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்கிற ஏரியால தான் இருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடக்கும். ஆறு மணிக்காட்ட வந்தோம்னா குட்டி வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன ரகங்கள் இருக்கு, என்ன விலையில இருந்து இருக்குன்னு அப்படியே பதிவுல பாத்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அண்ணா நான் என் என் ஊர் சொந்த ஊர் ஊரானூர்ண்ணா. என் திண்டுக்கல் மாவட்டம்ண்ணா, அய்யலூர் பக்கம்ண்ணா அது.
வயலூர் பக்கத்துல.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நான் ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்தேண்ணா. வியாபாரம் கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்கு.
இல்ல இடம் மாத்திரங்காட்டி தேர் திருவிழாங்காட்டி இடம் மாத்தி இருக்காங்க, நல்லா இருக்கு.
தேர் திருவிழால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லா இருக்கு.
சரி ஓகே.
ஆமா.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நான் வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஆரம்பங்க பால் குட்டிகளை?
ஆனா ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுல இருந்து. அப்படியே பாத்திரலாங்களா?
ஆமாண்ணா, பார்த்துடலாம்ண்ணா.
ஓட்டம் அப்படியே எடுங்க.
சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு உள்ள என்ன ரேட்டுமா வருது?
ஆ புள்ள. ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
இது அவ்வளோ ஒரு பாஞ்சு நாள் குட்டி தான்.
பாஞ்சு நாளான குட்டி.
ஆமாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாயா?
ஆமாண்ணா, ஆயிரத்தி எழுநூறுவாண்ணா.
ஃபைனல் ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஆயிரத்தி ஐநூறுவாண்ணா கொடுத்துருவேண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
ஆயிரத்தி ஐநூறுவானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
அண்ணா ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே அடுத்த குட்டி எடுங்க. குட்டி எடுங்க.
அண்ணா இது கொடியாடுண்ணா.
ரெண்டுமே கொடியாடு புள்ள.
ஆ புள்ள. ஆமா ஆமா, ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ளையா? ஆஹ் எந்த ஏரியாங்க?
அண்ணா அது அது தூத்துக்குடி ஆடுண்ணா.
தூத்துக்குடி.
ஆமா ஆமா, எட்டயபுரம்.
ஆஹ் எட்டயபுரம் சைடு இருக்கிற ஆடு. நீங்க எப்படி இப்போ சந்தைகள்ல வாங்குவீங்களா குட்டிங்களா இல்ல பட்டிகள்ல?
ஆனா பட்டியலில் வாங்கண்ணா. ஆமா, சந்தைகளில் போனா கூட அமௌண்ட் கூட போடணும்ண்ணா.
அது அங்கேயும் அதிகமா வாங்கணும், அப்புறம் விற்கும் போது ரேட்டுக்கு அதிக ரேட்டுக்கு கொடுக்கணும்.
ஆமா, விற்கும் போது ரேட்டு கூட சொல்லுவாங்க, இங்கே கொண்டா அதிக ரேட்டு போட்டு வாங்க மாட்டாங்க அதிகம்.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆனா இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாளைக்கு. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா இது ரெண்டும் ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
ஆ
தனித்தனியா கொடுத்தீங்கன்னா
தனித்தனியாக கொடுத்தோன்னா மூ மூணு ரூபா மூவாயிரத்தி இரநூறுவா கொடுப்பேண்ணா.
மூணு ரூபா மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ஆமாண்ணா.
ஓகே.
சரி ஓகே.
ரெண்டுமே கெடாய்ங்களா பிறவை?
அப்போ அப்புறம்
ரெண்டு
ரெண்டுமே பிறவை குட்டி.
ஆமா, இதோ கடை கொடுத்தா ஏழாயிரத்தி ஐநூறு வரும்ண்ணா.
ஓகே. இதே கெடா குட்டியா இருந்தா என்ன ரேட்டு? ஓகே ஓகே. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும்.
Tamil Singam அவரு மக்கள் வண்டி.
பாத்தீங்கன்னா ரெண்டுமே கன்னி ஆடுன்னு நினைக்கிறேன். கன்னி தானுங்க ரெண்டுமே கெடா குட்டி.
ஆமா ஆமா கண்ணிண்ணா. ஆமாண்ணா.
சூப்பரா இருக்குங்க. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இருபது நாள் இருபத்தி நாள் ஆகும்ண்ணா.
இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
ஓகே ஓகே, நல்லா ஆக்டிவா இருக்கு. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ரெண்டு ஏழு ரூபா சொன்னண்ணா. ஆமா ஜோடியா மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறுண்ணா.
ரெண்டு ஜோடியா தனித்தனியா கொடுத்தா ஏன்னா மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு வருதுங்க.
மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு. ஆமாண்ணா.
நல்லா ஒரு ஆக்டிவா இருக்கு. நல்லா துடிப்பான குட்டியா இருக்கு.
ஆஹ் சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஆறு ஐநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆறு ஐநூறுனா பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
ஆ
மக்கள் வண்டி. ஆஹ் இது சேலங்கருப்புலேயே சட்டைக்குட்டி.
சேலம் கருப்புண்ணா. சட்டைக்குட்டி கெடாயிண்ணா.
ஆஹ் கெடாயோ பிறவையாம்மா? கெடா குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா மூணு ரூபா சொன்னா.
மூவாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு எழுநூறுனா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து.
நல்லா பெருவிட்டா வர மாட்டிருக்கு.
ஆ பெருவட்டான கடாய் தாண்ணா.
இது சேலங்கருப்பு.
சேலம் கருப்புல கடாய் தாண்ணா.
சேலங்கருப்புலேயே கெடா குட்டி.
ஆ அண்ணா இது ஒரு போட்டு ஒரு மாதம் ஆகும்ண்ணா.
ஆஹ் இது எத்தனை நாளான குட்டி? ஒரு மாசம் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா மூவாயிரத்தி இரநூறுவா சொன்னேன், மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
மூன்று ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
ஆஹ் கண்ணு வெள்ளிக்கண்ணோட இருக்க மாட்டிருக்கு.
வெள்ளிக்கிழமை தாண்ணா.
வெள்ளிக்கண்ணோட இருக்கிற குட்டி பாக்குறது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா கிடைக்காதுண்ணா.
அதுவா கழுத்துல மணி இருக்கு.
ஆமாண்ணா.
குட்டி நல்லா அழகான குட்டி.
ஆ
இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா, அடுத்து. ஆஹ் இது என்ன ரகத்துல சேருமா?
அண்ணா மூலி கடாய்.
மூலிக்கடாய்.
ஆமா.
ஆஹ் நல்ல சட்டை குட்டி.
ஆமாண்ணா.
இது எந்த ஏரியா குட்டி?
அண்ணா திருநெல்வேலி.
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்.
ஆமா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா மூணு ரூபா சொல்லண்ணா.
மூன்று ரூபா. மூலிலே க கடா குட்டியா பிறவை குட்டியா?
கடாயிண்ணா.
கடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது ஒரு போட்டு இருபது நாள் ஆகும்ண்ணா.
இருபது நாள் ஆகும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து. மூலிக்காது மூலிக்காது, ஊசிக்காது, பறவைக்காது.
ஆமாண்ணா. இது
ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க.
ஒவ்வொரு ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க.
இது வந்து என்ன ஏரியா குட்டி? அந்த ஏரியால என்ன பேருங்க?
ஆனா திருநெல்வேலியில வேலியாருன்னு சொல்லுவாங்கண்ணா இது.
வேலியாடு.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னா.
நாலு ஐநூறு.
ஆமா.
வேலியாடுனா வேலியாடுலயே வந்து கொடியாட்டை சேர்ந்ததா வேலியாடு.
கொடியாட்டுல சேர்ந்ததாண்ணா.
ஆஹ் கிடாயா பிறவையானா?
இது பிறவண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அண்ணா நாலு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
எப்படி கரும்போர் செம்போர் ரெண்டு மிக்சிங்ல வருதா?
ரெண்டு மிக்சிங்ல வருதுண்ணா.
ரெண்டு மிக்சிங்ல.
ஆமா.
கலர் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா.
ஆடு நல்லா பெருவெட்டு ரகமா வரும்.
அண்ணா ஒரு கையில தூக்கம் இல்ல.
மேய்ச்சல் குட்டியா இருக்கு.
ஆமாண்ணா மேய்ச்சல் தாண்ணா.
ஃபைனல் ரேட்டுங்க நாலு ரூபா, அது கம்மி இல்ல,
அண்ணா நாலு ரூபா சொன்னேன். அது கம்மி இல்லைண்ணா. வாங்க நேரில் வாங்க, அடிச்சு எடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
ஆமா.
சரி ஓகே, நான் அடுத்து
ஆ.
அடுத்து என்ன ஜமுனாபாரி கிடவெட்டா?
ஜமுனா மாதிரிண்ணா.
ஜமுனாபாரிலே இடவெட்டு குட்டி, இடவெட்டு தான்.
இடம் விட்டு தான். ஆமா.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது ஆறு ரூபா சொன்னா.
ஆறு ரூபா. கெடா குட்டியா?
கெடாயிண்ணா.
ஜமுனாபாரிலே இடவெட்டு கெடா குட்டி ஆறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனா ஒரு மூணு மாசம் இருக்கும்ண்ணா.
மூணு மாசம்.
ஆமா.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரம் தாண்ணா, பால் தேவையில்ல.
ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அஞ்சு ஏழுநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ஏ அஞ்சு எழுநூறு.
அஞ்சு ஏழுநூறு.
அது கம்மி இல்ல.
அது கம்மி இல்லைண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
ஆ
ஜமுனாபாரி அதிகமா நீங்க கொண்டு வர மாட்டீங்க
அதையும் கொண்டு வர மாட்டேன். கேட்டிருக்காங்க, ஒருத்தர் கேட்டிருக்காரு.
கேட்டிருந்தாரு.
ஆமா, அதனால கொண்டு வந்தேன்.
ஓகே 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 சரி சரி. இது மேய்ச்சல் தரத்துல இருக்குங்க.
இது மேய்ச்சல் தரம்ண்ணா.
அடுத்து இது ஜமுனாபாரியா?
ஆமாக்கா, அது ரெண்டு ஒரு வாய்ப்பு இல்லைண்ணா.
ரெண்டு ஒரு ரூபாய். அப்ப ரெண்டு ஜமுனாபாரி கிடாய் ஒண்ணு பிறகு இருக்கு.
இது புள்ள, அது பையன். ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆனா இது அஞ்சு ஐநூறு வரும்ண்ணா இது.
அஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அஞ்சு இரநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு இரநூறுனா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
இப்ப அந்த கிடாய் பிறவை ரெண்டு ஜோடியா கேட்டாங்கன்னா
அண்ணா பதினோரு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
பதினோரு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமா.
சரி ஓகேம்மா. இது என்ன தலைச்சேரியில சேருமா நாட்டு வெள்ளாட்டியா?
ஆமா, தலைச்சேரி தான்.
தலைச்சேரி தான்.
ஆமா.
நல்லா வெள்ளிக்கண்ணோடு இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
இது பாத்தீங்கன்னா நாலு ரூபா சொன்னேன்.
நாலு ரூபா சொல்றீங்க.
ஆமா, கிடாய்.
கிடாய் எத்தனை நாள் இருக்கும்?
ஆமா. ஆனா இது போட்டு ஒன்றரை மாசம் இருக்குண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி நாலு ரூபா ரேஞ்சு.
ஆமா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா மூணு ஏழுநூறு கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஏழு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இது ஒரு ஒரு மாசம் ஆகும்ண்ணா.
ஒரு மாசம். என்ன தலைச்சேரிங்களா?
இல்ல தலைச்சேரி இல்ல, ஜமுனாபாரில இல்ல, ஜமுனாபாரில கிராஸ் இடம் விட்டு மூணு குட்டிண்ணா.
நாட்டு விளையாடுதா? ஓ, இடம் வெட்டு குட்டி. இங்க கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா? மூட்டு குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
ஆமாண்ணா. இது மூவாயிரத்தி ஐநூறுவா வருதுண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு ஒரு மாசம் இருக்கு, ஒன்றரை மாசத்துக்குள்ள தான் இருக்கு.
அப்படின்னா நேரத்துல மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்க.
ஆனா மேய்ச்சலுக்கு வந்துருச்சுண்ணா.
இன்னும் அப்படியே கொண்டா அப்படியே மேய்ச்சிக்கலாம்.
மேய்ச்சிருக்குண்ணா.
ஓகே, நல்லா பெருவித்தா வரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா பெருவெட்டு ஆடுந்தாண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே வேற இதை காட்டு
நாட்டு விளையாடு
நாட்டு வெள்ளாட்டி பால் குட்டி.
பால் குட்டி தான்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனா இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி. என்ன விலை வருங்க?
ஆமா. ஆனா ரெண்டு ரூபா சொன்னேண்ணா.
ரெண்டு ரூபா. கெடாயா?
இல்ல பரவாயில்ல.
பிறவை குட்டி.
ஆமா.
இதே கெடா குட்டியா இருந்தா என்ன விலை வரும்?
இல்ல மூணு ரூபா வரும்ண்ணா. இதேதான்.
மூணு ரூபா வரும்.
ஆமா, நாட்டு விளையாடுனால.
சரி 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 ஓகேம்மா. அப்படியே அடுத்து
எடுக்க போறாரு, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சேலம் கருப்பு.
மூணு நாலு நாலு குட்டியாவே பிடிச்சிட்டேன். அப்படி
அண்ணா இது நாலு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
நாலு ஒரு ஆட்டு குட்டி.
ஆமாண்ணா.
நாலு ஒரு ஆட்டு குட்டி விற்பனைக்கு வந்துருச்சு.
ஆமாண்ணா.
இப்ப எத்தனை குட்டி போடுங்க அந்த ஆடு?
நான் அஞ்சு குட்டி போட்டதுண்ணா.
அஞ்சு குட்டி.
ஆமாண்ணா.
அஞ்சு குட்டியில ஒரு குட்டி வச்சுட்டு மீதி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. ஆமாண்ணா.
இந்த நாலுல எத்தனை கடை எத்தனை பறவைங்க?
அண்ணா ஒரு கிட்டாயிண்ணா மூணு பறவைண்ணா.
ஒரு கிடா மூணு பறவை.
வேணாம்.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
அண்ணா ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் ஆகும்ண்ணா.
இருபத்தஞ்சு நாளுக்குள்ள இருக்கும்.
ஆமா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒன்பது ஐநூறு சொன்னா ஒன்பது ரூபா கொடுத்துருவேண்ணா.
ஆ ஒன்பது ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா.
நேரில் வந்தால் முந்நூறு இரநூறு கம்மி பண்ணலாம்.
ஆ கம்மி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
சரி ஓகேம்மா. அடுத்து
இது காட்டியாச்சு.
அது எடுத்து இதுல புடிங்க. ஆஹ் இதுமா
ஆனா நாட்டு விளையாடுண்ணா கெட்டாயி.
நாட்டு விளையாட்டு கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் எந்த ஏரியா குட்டி? கலரு டிஃப்ரெண்டா இருக்கு.
அண்ணா மதுரையில் நாடுண்ணா.
மதுரை லைன் குட்டி தான்.
ஆமா.
இது என்ன மருத குட்டி கிராஸா?
இல்ல மதுரை கூட கிராஸ் இல்லைண்ணா, ஒரிஜினல் தான் நாட்டு விளையாடு.
ஏன்னா பாக்குறது வந்து கலர் அந்த மாதிரியே இருக்கு, அதனாலதான் இறவட்டாய் கேட்டு கேட்டோம்.
ஆ அந்த மாதிரி இருக்கும் கடாய். ஆ இல்ல இல்ல.
ஆஹ் கெடா குட்டிங்களா?
ஆ கெடாயிண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேண்ணா, ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு கொடுத்துருவேண்ணா.
ஆ ரெண்டு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அது போக இங்க இருக்கிற குட்டிகள்லாம் ஆவரேஜ் அதே ரேட்டு தான்.
ஆமா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே மறுபடியும் உங்க நம்பர் சொல்லிடுங்க.
நான் என் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
எந்தெந்த ஏரியா சந்தைக்கு போவீங்க? ஏன்னா தேவைப்படுறவங்க அங்கேயே வந்து கூட வாங்கிக்கலாம்ல, கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. ஆனால் இன்னொரு நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்கு.
சொல்லுங்க ரெண்டு நம்பர்.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா. நான் திங்கக்கிழமை குன்னத்தூர், இங்கே ஆதி குன்னத்தூர் வருவேண்ணா. செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவுண்ணா. வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே க வெள்ளவேல் வெள்ளவேல் பக்கம் முத்தூர், சனிக்கிழமை நரிக்கல்பட்டி ப பழனி பக்கம், ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
சரிங்க. பரமத்தி வேலூர் திங்கட்கிழமை இங்க.
அப்புறம் மறுபடியும் இங்கே திங்கக்கிழமை கூட வந்து
சரி ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துக்கிற நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
அனுசரிச்சு வந்து நல்லா இருக்கு, அனுசரிச்சு தரேண்ணா.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே.
அது கிடாயிண்ணா. இது மூவாயிரத்தி இரநூறுவாண்ணா.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.